வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது Veerappan கிராமங்களில் வீரப்பனால் பாதிக்கப்பட்ட அல்லது Veerappan பெயரால் அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் உள்ள மக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமான பகுதியாக விளங்கக்கூடியது சோளகர் தொட்டி. இந்த சோளகர் தொட்டி தாளவாடி நகரிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த சோளகர் தொட்டி ஏற்கனவே நாவலாசிரியர் பாலமுருகனால் எழுதப்பட்டு இது வெளிச்சத்துக்கு வந்தது. இன்றைக்கு அந்த சோளகர் தொட்டி எப்படி இருக்கிறது என்பதை பற்றி காண்பதற்காக வந்திருக்கிறோம். அதில் அந்த ஊரே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குடும்பங்க இருக்குது. அந்த ஐம்பது குடும்பங்களும் Veerappan தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படையினால் பாதிக்கப்பட்ட கிராமம், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள். அதில் ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு பேர் மூணு பேர் அப்படிங்கிற அளவில் அதிரடிப்படையினால் சித்திரவதை செய்யப்பட்டவங்க. அதில் நம்ம இப்போ முதல்ல சந்திக்கிறது நாகி என்பவர். நாகி என்பவருடைய அவரை கொண்டு போய் வீரப்பனை காட்டுன்னு சொல்லி மாதேஸ்வரன் மலையில் வச்சு ஒரு ஆறு மாதம் வச்சு கரண்ட் சாக்கெல்லாம் கொடுத்து சித்திரவதை பண்ணதை இன்னைக்கு கேட்டாலும் நம்மளுக்கு கொலையெல்லாம் நடக்குது. அதை விட முக்கியம், இவங்களுடைய கணவரை அதிரடிப்படை கேம்பில் வச்சு ஆளைவே கொன்னுட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை இன்னைக்கு இவங்க குடும்பம் எப்படி இருக்குதுங்கிற ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வர்ற முகமாக இப்போது அவங்கள பேட்டி எடுக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் Veerappan கூட இருந்த துப்பாக்கி சித்தனுடைய சொந்த தங்கச்சி தான் நாகி. அவங்கள தான் நம்ம இப்போ சந்திக்க வந்திருக்கோம். வணக்கங்கம்மா.